எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை துவங்கி இருக்கிறார் மிஸ்டர் விஜய். அந்த கட்சி துவங்கியதுலேருந்து அவருக்கு எதிராக செயல்படுற திமுக என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிறைய தலைவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் வந்து சமீப காலமாக மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒரு அரசியல் கட்சியை துவங்கியிருக்காரு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் வெல் செட்டில்டு தான், நல்லா ஏர்ன் பண்ணுறவர் தான். அவருக்கு அரசியல் வரணும் அப்படின்றது எந்த கட்டாயமும் இல்லை. பட் மக்களுக்கு தொண்டு செய்யணும், எதாவது நல்லது செய்யணும், நம்மளால் முடிஞ்சது அப்படின்ற எண்ணத்தோடு தான் வந்திருக்கிறதா நான் கருதுகிறேன். ஓகே, யார் வேணாலுமே வந்து அரசியலுக்கு வரலாங்க, அதில் வந்து எந்தவித தவறும் இல்லை அப்படின்றதான் என்னோடய கருத்து. அவர் வந்திருக்காருன்னா அவர் மேலே நீங்கள் வைக்கிற எதிர்கருத்து ஓரளவுக்கு நியாயமாக இருக்கணும் அப்படின்றதான் என்னோடய அடிப்படை கோரிக்கை. இதில் விஜய் கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு வைகோ கிட்ட போகிறேன். திரு வைகோ அவர்கள் எப்படி அரசியலுக்குள்ளே வந்தார் அப்படின்னா, அவரோட ஃபஸ்ட்டு ஸ்பீச் வந்து அறிஞர் அண்ணா மேடையில் இருக்கும்போது பேசினது. அறிஞர் அண்ணா அவர்களால் கவரப்பட்டார். அதுக்கப்புறமா திமுகவில் வராரு. ஒரு காலகட்டத்தில் எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞருக்கு முன்னாடி வைகோ பேசினா கூட்டம் கலைஞ்சிரும், அதனால் கலைஞர் பேசினதுக்கு அப்புறமா வைகோவை பேச வைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா அவரோட ஸ்பீச்சுக்குன்னு ஒரு தனி ஃபேன் ஃபாலோவிங்கு, ஒரு தனி ஃபேன் பேஸே ரெடி பண்ணிட்டார். அந்த அளவுக்கு இருந்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகோ வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசக்கூடியவர். மேடையிலேருந்து சுற்றி இருக்கிற ஆடியன்ஸை ஈஸியாக கவர வகையில் ஈஸியாக பேசிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகோட அசுர வளர்ச்சி வந்து கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டு பண்ணிச்சு அப்படின்னே சொல்லலாம். எங்கே இவர் வந்து அடுத்த கட்ட தலைவராக வந்துடுவார் அப்படின்ற பயத்தோட, உள்நோக்கத்தோட. ஏன்னா அப்போதைய நிலைமையில் வந்து பொதுவாக டாக் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகோ தான் திமுகவோட அடுத்த தலைவர் அப்படின்றது மாதிரி இருந்தது. அந்த டைமில் வைகோ என்ன பண்ணார் அப்படின்னா, விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக சில கருத்துக்களை சொல்லியும், அந்த டைமில் கலைஞருக்கு தெரியாமல் விடுதலை புலிகளை போய் சந்தித்து வந்ததாகவும், அவர் அந்த டைமில் கலைஞருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதுனதாகவும் சில தகவல் இருக்கின்றன. மேலும் பார்த்திங்கன்னா, அந்த தகவல்கள் அடிப்படையில், அதாவது அவர் கடிதம் எழுதினார் இல்லையா, அதில் வந்து விடுதலை புலிகள் வந்து உங்களை கொல்ல நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டதாகவும், அதனால் வந்து கலைஞரை கொல்றதுக்காக முயற்சி பண்ணதாக காரணம் காட்டி வைகோ வந்து கட்சியிலேருந்து நீக்கினாங்க. ஆனால் இதில் இருக்கிற உண்மை நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. அப்போதைக்கு வந்து ஸ்டாலினை அடுத்த கட்ட தலைவராக கொண்டு வரணுன்ற எண்ணம் தான் வந்து திரு கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. ஸோ அதனால தான் வைகோ ஓரங்க வெட்டப்பட்டார் அப்படின்றது ஒரு சில கருத்தும் இருந்துச்சு. என்னை பொறுத்தளவுக்கு அதுதான் உண்மை நானும் நம்புகிறேன். ஏன்னா வைகோ மாதிரி ஒரு ஸ்பீக்கர்லாம் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகோ வந்து அவர் பார்லிமெண்ட் ஸ்பீச்லாம் பயங்கரமாக இருக்கும். அது ஒரு எடுத்துக்காட்டாக எல்லாருக்குமே சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mister Raju please answer my questions அப்படின்னு கேட்டாராம். இதெல்லாம் நம்மளுக்கே ஒரு கூஸ்பம் மூமெண்ட் மாதிரி இருக்கும். அவர் போயிட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கும்போது. அதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரைம் மினிஸ்டரா இல்லை பிக்னிக் மினிஸ்டரா அந்த மாதிரி கேள்வி கேட்டதாக இருக்கும். பிரைம் மினிஸ்டர் நோக்கி யாரும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அதாவது திராவிடத்தின் போர்வால் அந்த மாதிரி நிறைய அடைமொழிகளால் அழைக்கப்பட்டவர் வைகோ. இப்போ சமீபமாக நடந்த ஒரு மீட்டிங்கில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூட சொல்லியிருப்பார், ஏன்னா திராவிடத்தோட போர்வால் அப்படி இப்படின்னு நீங்கள் அது நீங்கள் கடைசியில் என்னன்னா அவரோட நிலமை வந்து 10 பேர் கூட ஒன்றா சேர்ந்து மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் அவர் திமுக தந்த பரிசு. இப்போ வேறு வழி இல்லாமல் அந்த கட்சி கூடயே பயணிக்கிறாரு. ஆனானப்பட்ட வைகோவுக்கு அந்த நிலைமை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ விஜய் அவர்கள் செஞ்ச தவறு என்ன? தவறாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எடுத்த உடனே ஒரு நடிகர் ஒரு நடிகன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணாங்க. அதாவது யாருன்னா, ஒரு மூத்த அமைச்சர்லேருந்து அவங்க மீடியா ஸ்போக் பர்சன் வரைக்கும், கட்சி தொண்டர்கள்லேருந்து சாதா தொண்டன்லேருந்து ஒரு ஸ்போக் பர்சன் மினிஸ்டர் லெவலில் இருக்கவங்க எல்லாருமே விமர்சனம் பண்ணுறாங்க. என்ன விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து எந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் அணுகிறது கிடையாது, அந்த அளவுக்கு அவருக்கு திராணி இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் என்ன ஒரே ஒரு கேள்வி தான் உங்களுக்கு எதிர்கருத்தாக வைக்கிறேன். விஜய் இப்போ தான் வந்திருக்காரு, அவர் அரசியல் அறிவு கம்மியாகவே இருக்கட்டுமே, நானும் ஒத்துக்கிறேன். அவர் ஃபஸ்ட்டு போட்ட மாநாட்டில் வந்து ஒன்றும் பெருசாக ஒரு இன்டலெக்சுவலான ஸ்பீச் கொடுக்கல. மேலும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, சில அரசியல் நெடி சாரி சினிமா நெடி இருந்தது அப்படின்னே சொல்லலாம். பஞ்ச் டைலாக் மாதிரி பேசினார், ஓகே. ஆனால் பேசினார் இல்லை. நான் உங்கள்கிட்ட வைக்கிற ஒரே ஒரு எதிர்கருத்து தான், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகவியாளர்களையும் எல்லா ஊடகத்தையும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்களுக்கு சார்ந்த நியூஸை மட்டும் போட்டுக்கிட்டு உங்களுக்கு ஆதரவாகவே நடத்திட்டு இருக்கீங்களே, ஒரு 50 பத்திரிகையாளர், திமுகவுக்கு எதிராக செயல்படுற ஒரு 50 பத்திரிகையாளர் உட்கார வச்சுருவோம். ஸ்டாலினையும் இல்லை உதயநிதி ஸ்டாலினையும் உட்கார வைப்போம். கொஸ்டினை கூட முன்னாடியே கொடுத்துட சொல்லிடுறேன், பதிலை கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து சொல்லுங்கள், கரெக்டாக சொல்லிடுவீங்களா? அதை விடுங்க. உங்களுக்கு எதிர்கருத்து பேசுகிற ஒரு 10 பத்திரிகையாளர் உட்கார வச்சு ரேண்டமாக கொஸ்டின் கேட்டால் நீங்கள் தாங்குவீங்களா? அட்லீஸ்ட் அட்ஜஸ்ட்னாச்சும் பண்ண முடியுமா உங்களால்? ஆனால் மற்ற தலைவர்கள்லாம் நீங்கள் பாருங்கள், இப்போது திரு அன்புமணி அவர்கள் ஏதாவது சின்னதாக ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி தான், அவர்கிட்ட கேட்குற கேள்விகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். என்னென்ன கேள்வி கேட்க முடியுமோ, எப்படிலாம் முகம் சுளிக்கக்கூடிய கேள்வி கூட அதில் வரும், கேட்குறாங்க. அதே போல் அண்ணாமலை அவர்களும் அவரும் சளைக்காமல் பதில் சொல்லிட்டு இருக்காரு. அண்ணாமலை அவர்களுக்கும் அதே நிலைமை தான். அதே போல் சீமான்லாம் வந்து நீங்கள் ஒரு ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் பர்சனல் லைஃப் வரைக்கும் புகுந்து விளாட்னீங்க. எவ்வளோ கேள்விகளால் தொலைச்சி எடுத்தீங்க. ஆனாலும் அந்த மனுஷன் அசராமல் நின்று தான் இருக்கார். இது போல் ஒரே ஒரு பத்திரிகை சாலை சந்திப்பை நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியுமான்றது தான் என்னோடய கேள்வி.
அதை விட்டுட்டு விஜய் வந்து அட்டன் பண்ணலை, அவர் அங்கே போகல இங்கே போகல. அவர் ஏங்க போகணும்? அவர் இப்போ தான் வந்திருக்காரு. அவர் என்ன இந்த தமிழ்நாட்டுக்காக ஏதாச்சும் செய்யணும், இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் தானே வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் எழுந்திருக்க விடுங்க, அதுக்கப்புறமா தான் அவர் என்ன செய்ய போகிறாரு ஏது செய்ய போகிறான்றது அப்புறமா தான் தெரியுமே. அதே போல் இதில் இன்னொரு முக்கியமான நபரை நான் சொல்லியே ஆகணும், திரு விஜயகாந்த் அவர்கள். இருக்கிற இந்த அவர் சாகிறதுக்கு 100க்கு 70% இந்த பத்திரிகையாளர்களும் இந்த ஊடகங்கள் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். அவரை சாவடிச்சுட்டு அதே ஊடகங்கள் அவருக்கு பாராட்டு விழாவும் நடத்துகிறீங்க. அந்த மாதிரி ஒரு தலைவனை பார்க்க முடியாது, எல்லாருக்குமே சாப்பாடு போட்டார் அப்படி இப்படின்னு ஒரு மனுஷனை வெறும் கேள்வியாலேயோ ட்ரோலிங்காலேயும் கொன்னுட்டு அதை நீங்கள் ஆத்ம திருப்தியாக இப்போ அந்த மாதிரி ஒரு தலைவரை பார்க்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி தான் யாராவது தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு வந்தால் அவங்கள ட்ரோல் பண்ண வேண்டியது, அவங்கள வந்து கேள்விகளால் துளைச்சி எடுக்க வேண்டியது. ஒரே ஒரு பத்திரிகையாளர் கூட ஸ்டாலினை பார்த்தோ இல்லை உதயநிதி ஸ்டாலினை பார்த்தியும் ஒரு இன்டலெக்சுவலான கொஸ்டின், இந்த அரசியல் இந்த மாதிரி நடக்குது, இங்கே போனீங்களே முதலீடுகள் இருக்கிறேன்னு போனீங்களா, துபாய்க்கு போனீங்களா, இந்த லூலு மால் ஏன் அங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரல, அதை செய்கிற போன இத்தனை கோடி முதலீடு இத்தனை கோடி முதலீடுன்னு சொல்கிறீங்களே தவிர இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்டலெக்சுவலான கொஸ்டின் ஒரு பத்திரிகையாளர் கூட கேட்கல அப்படின்றதான் என்னோடய வருத்தம். கேட்கவும் மாட்டீங்க, அது வேறு விஷயம். அப்படியே நீங்கள் பெருசாக கேள்வி கேட்டாலும் என்ன கேட்பீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த அசைவ உணவை வந்து விரும்பி சாப்பிடுவீங்க, நீங்கள் நடைபயணம் மேற்கொள்ளும் போது எவ்வளோ மணி நேரம் எடுத்துப்பீங்க, இந்த வயசுலேயும் நீங்கள் இவ்வளோ இளமையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க? ஒரு டிபேட்டு ஒரு முதலமைச்சரோ ஒரு டெப்டி சிஎம்மோ வந்து உட்காரும்போது எவ்வளோ இன்டலெக்சுவலாக இருக்கணும் அந்த இன்டர்வியூ. மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? So that first of all நீங்கள் இப்போ திமுகவிலேருந்து வைக்கிற எல்லா எதிர்க்கிறதுக்கும் நான் சொல்கிற ஒரே பதில் தான். நீங்கள் ஒரு 10 பத்திரிகையாளரை உட்கார வச்சு அவங்கள கேள்வி கேட்க சொல்லி பதில் சொல்லிடுங்க. நீங்கள் பிஃபோராக கூட கொஸ்டின் கொடுத்துருங்க, நீங்கள் ஆன்சர் வெல் ப்ரிப்பேர்டாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு கூட வந்து வாங்க. அதுக்கப்புறமா விஜய் வந்து நீங்கள் குறை சொல்லலாம், விஜய் அவர்களை தாக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். அவர் இன்னும் பத்திரிகையாளர் சந்திப்பு நான் வரவே மாட்டேன்னு சொல்லலைல்ல, வருவாருங்க. அவர் என்ன பண்ணி ஒரு பூத் கமிட்டி தான் போட்டிருக்காரு. இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டெப் நிறையா இருக்குது. ஒரு மாநாடு போட்டார், அதுக்கப்புறமா ஒரு பூத் கமிட்டி தான் போட்டிருக்காரு, மாவட்ட செயலாளர்களை நியமிச்சிருக்காரு. அதுக்குள்ளே அந்த வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணு, அது அந்த பொண்ணை போயிட்டு டார்கெட் பண்ணி என்ன பண்ணீங்களோ தெரில, அது வந்து இப்போ திமுகவில் சேர்த்துருக்கு அந்த பொண்ணு. அதான் சொல்கிறேனே, ஒரு ஆக்கப்பூர்வமான எதிரி கூட இருக்கக்கூடாது, ஒரு இன்டலெக்சுவலாலாம் எதிரி கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அந்த பொண்ணுலாம் இப்போ அந்த வைஷ்ணவின்ற பொண்ணுலாம் என்ன உங்களுக்கு பெருசாக சாதிச்சு கொடுத்துற போகுதுன்னு தான் எனக்கு தெரியல. அதை கூட விடாமல் இருக்கீங்க. இந்த சீமான் கட்சியில் ராஜீவ்காந்தின்னு ஒருத்தர் பேசியிருந்தார். அவர் என்ன பேசி என்ன தர மடக்குனீங்கன்னு தெரியல. பொதுவாக சீமான் கட்சியில் பயணிக்கிறவங்க எல்லோரும் ரொம்ப அகைன்ஸ்டாக பேசுவாங்க திமுகவுக்கு. அவர் திமுகவிலே போய் சேர்ந்துட்டார். ராஜீவ்காந்தின்னு ஒருத்தர் நாம் தமிழில் இருந்தார். ஸோ இதை தான் திமுக செஞ்சிட்ருக்கு.
இது ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு கட்சி தான் திமுக, அப்படி தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்ற நிலைமையை நீங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. அது கண்டிப்பாக ஒருபோதும் நிறைவேறாது அப்படின்றதான் என்னோடய கருத்து. தொடர்ந்து இதே போல் நம்மளுக்கு தெரிஞ்ச கருத்தை இந்த வீடியோ மூலயமா, இந்த யூடியூப் மூலயமா நம்ம சொல்லிகிட்ருக்கோம், ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும். இப்போ என்னோடய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், இல்லை பிடிக்காம கூட போகலாம். எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.